வணக்கம். நம்ம இன்னைக்கு WIN WIN TNPSC சேனலில் சுயராஜ்ய கட்சி அப்புறம் நீல் சிலை அகற்று போராட்டம் இதை பற்றிலாம் பார்க்கலாம். சுயராஜ்ய கட்சி, ஸோ இவங்களுடைய முக்கியமான பங்களிப்பு என்னென்னா, இவங்க முதல்ல என்ன செய்கிறாங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குறாங்க. அப்படி தொடங்கும்போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சட்டமன்றத்துக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையை முன்னிறுத்தி தான் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது எதில் ஒத்துழைக்கல அவங்க, சட்டமன்றம், தேர்தல் இது எல்லாத்தையுமே புறக்கணிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா, கஸ்தூரி ரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், வரதராஜுலு நாயுடு, விஜயராகவாச்சாரி, ஏ ரங்கசாமி ஐயங்கார், இவங்கெல்லாம் வந்து சுயராஜ்ய கட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டமன்ற நுழைவு வேணும் அப்படின்னு அதுக்கான இதை ஆதரிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் 1892 நவம்பர் 13 அன்று தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்குது. இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சுயராஜ்ய கட்சியினர் என்ன செய்கிறாங்க, A Ramasamy Iyengar, R K. Shanmugam Chettiar, N Srinivasa Iyengar இவங்கெல்லாம் வந்து முக்கியமானவங்க. ஏன்னா இந்த தேர்தலில் இவங்கெல்லாம் செலக்ட் ஆகுறாங்க. ஆனாலும் கூட சுயராஜ்ய கட்சி என்ன செய்கிறாங்க, 41 கட்சி கிடைக்கிது, அவங்க 41 இடங்கள்ல அவங்க வந்து செலக்ட் ஆகுறாங்க. இருந்தாலும் அமைச்சரவை அமைக்க மறுத்துடுறதுனால பி சுப்பராயன் தலைமையில் சுயேட்சை கட்சி என்ன செய்யுதுன்னா ஆட்சியை அமைக்குது தமிழ்நாட்டில். இப்படி தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னா, சுயராஜ்ய கட்சி இரட்டை ஆட்சியின் தீமைகளை எடுத்து சொன்னாலும் பெரிய அளவில் இது ஒன்றும் வெற்றி பெறலை. இந்த சட்டமன்ற நுழைவு ஒத்துழையாமைன்றது பெரிய அளவில் வெற்றி பெறலை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நீல் சிலை சத்தியாகிரகம். யார் இந்த நீல்? இவர் ஒரு கொடுங்கோலர்னு சொல்லலாம். இவர் என்ன பண்ணாருன்னா, நிறைய மக்களை கொலை பண்ணியிருக்காரு. எப்போ 1857 சிப்பாய் கழகத்தை நிறுத்துறதுக்காக பல மக்களை கொஞ்சம் கூட ஒரு ஈவு இரக்கம் இல்லாமல், மனிதாபிமானம் இல்லாமல் கொலை பண்ணியிருக்காங்க. எப்படி இல்லைன்னா அவங்கள மொத்தமாக ஊரோட எரிச்சிடுறது, மொத்தமாக ஒன்றா சேர்ந்து தூக்கில் போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு கொடுங்கோலாருக்கு எதுக்கு சிலை வைக்கணும் அப்படின்ட்டு போராட்டம் நடக்குது. ஏன்னா இந்த சிலை எங்கே இருக்குன்னா, இப்போ இருக்கிற ஸ்பென்சர் பிளாசாக்கு ஆப்போசிட்டில் தான் வச்சுருந்தாங்க. இவங்களோட நீல் சிலை வச்சுருந்தப்போ யாருக்கும் அது பெரிய அளவில் எந்த ஒரு விஷயமும் தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் அவர் அந்த அவேர்னஸ் கிடைக்குது, அவங்க நிறைய புக்ஸ் படிக்கிறாங்க. அப்போது வந்து ஜேர்னலிஸ்ட்டு நிறைய பிரிட்டிஷ் ஜேர்னலிஸ்ட் நீலோட அக்கிரமங்கள்லாம் லண்டன் டைம்ஸில் எழுதியிருக்கிறத படித்ததுக்கப்புறம் தான் நீல் இந்த அளவுக்கு மோசமானவனா, இவனோட சிலையை இங்கே வைக்கணும் கூடாது அப்படின்னு நிறைய பேர் அதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க. இதுக்கு முதல்ல ஆரம்பித்தது யார் அப்படின்னு சொல்லணும்னா சோமயாஜுலு. சோமயாஜுலு யாருன்னா நெல்லையில் இருக்கிற முக்கியமான ஒருத்தர். இவர் வந்து இன்னும் மதுரையில் இருக்கிற சில தொண்டர்களோடு சேர்ந்து, முக்கியமாக ருக்மணி லக்ஷ்மிபதி இதில் ஒரு லேடி இருக்காங்க, இவங்களாம் தான் சேர்ந்து பிளான் பண்ணி இந்த சிலையை அகற்றணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சிலையோட அகற்றுறதுல முக்கியமான கேள்வி போன வருஷம் Group 1ல் கேட்டிருந்தாங்க.
அது என்னன்னா, நீல் சிலை அகற்று போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட பெண்மணி யாருன்னு கேட்டாங்க. அந்த பெண்மணி யாருன்னா அஞ்சலை அம்மாள். அதில் ஒரு 13 வயசு சிறுமியும் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. அந்த 13 வயது சிறுமி யாருன்னா அஞ்சலை அம்மாளோட மகள் வந்து அம்மா கண்ணு. அவங்களோட இன்னொரு பேர் வந்து லீலாவதி. அம்மா கண்ணு வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் 4 வருஷம் அவங்க நீல் சிலை அகற்று போராட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆனால் காந்தி என்ன செஞ்சிருப்பாருன்னா, அவங்களோட இந்த வயசுலேயே அவங்களுக்கு நாட்டு மேலே இருக்க பற்றை பார்த்து லீலாவதியை தத்தெடுத்து வளர்த்துருப்பார். இதெல்லாம் வந்து முக்கியமான வினாக்கள். ஏன்னா இப்போ வந்து Group 1ல் நிறைய உமன் கொஷின்ஸ், உமன் சார்ந்த கொஷின்ஸும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால் எல்லா போராட்டத்துலையுமே பெண்களோட ஈடுபாடு என்ன, எந்த பெண்ணெல்லாம் வந்து பெரிய அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட 3 முக்கியமான பெண்கள் யாருன்னா ருக்மணி லக்ஷ்மிபதி, பத்மாசனி, அஞ்சலை அம்மாள். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலை அம்மாளோட மகள் அம்மா கண்ணு என்கின்ற லீலாவதி. இதெல்லாம் இந்த நோட்ஸில் கிடையாது, இதை ஆனால் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்க்கலாம், 1927 ஆகஸ்ட் 11 தான் நீல் சிலை அகற்றும் போராட்டம் நடக்குது. இதில் சுப்பராய நாயுடு, முகமது சாலியெல்லாம் ரொம்ப முக்கியமாக வந்து தலைமை தாங்கி நடத்துகிறாங்க. நீலின் சிலை என்ன செய்கிறாங்க, சோமயாஜுலு போய் அது மேலே இருந்துட்டு பெரிய கம்பி வச்சு அடிக்கிறாரு. ஆனால் அது ஒரு வெண்கல சிலைன்றதுனால அதை உடைக்க முடியாது, வளைக்க தான் முடியும் லைட்டாக. ஆனாலுமே அவங்கள கைது செய்து எல்லாரையும் என்ன செஞ்சிடுறாங்கன்னா எல்லாருக்குமே சிறை தண்டனை கொடுத்துட்றாங்க. இந்த போராட்டம் ஆகஸ்டில் ஆரம்பித்து டிசம்பர் வரையும் நடந்துச்சு. தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இருந்தும் தீவிரமாக அடைஞ்சு பல மக்கள் வந்து இந்த நீல் சிலை அகற்றணும்னு ரொம்ப கடுமையாக போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது 27 ஆரம்பித்த இந்த போராட்டம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போயிடுச்சு. ஆனாலும் ராஜாஜி முதல்வராக மாறும்போது 1937 அந்த சிலையை அகற்றிட்டார். ஏன்னா அது வரைக்கும் யாருமே சும்மா இருக்கலை, நிறைய பெட்டிஷன் போடுறது, முக்கியமாக வந்து சிங்காரவேலர் அப்போதைய சென்னையோட மேயர் அடிக்கடி லெட்டர் போட்டு சென்னை மாநகராட்சிக்கு மேயருக்கெலாம் லெட்டர் போட்டு லெட்டர் போட்டு அந்த சிலையை அகற்றணும்னு ரொம்ப போராட்டம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்ததுனால தான் 1937 ராஜாஜி என்ன செய்கிறாரு, அந்த சிலையை அகற்றி சென்னையில் இருக்க மியூசியமில் வச்சிடுறாரு. இதான் நீல் சிலை சத்தியாகிரகம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது யார், தலைமையேற்று நடத்தினவர் சோமயாஜுலு, அப்புறம் முகமது சாலியா, பத்மாசினி அம்மையார், இவங்கெல்லாம் இதில் கலந்துக்கிட்டாங்க. முக்கியமாக அஞ்சலை அம்மாள், இவங்க கடலூர்லேருந்து இதுக்காக தன்னுடைய சொத்து நகையெல்லாம் விற்றுட்டு நிறைய தொண்டர்களை கூப்பிட்டுக்கிட்டு இதுக்கான செலவெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்க. இவங்களோட மகளும் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 13 வயது சிறுவன் ஒருவர் இருக்கார். அவரோட பேர் வந்து நான் இப்போதைக்கு எனக்கு ஞாபகம் இல்லை, நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக அவரை பற்றியும் சொல்கிறேன். இதுக்கப்புறம் சைமன் குழு புறக்கணிப்பையும் பார்த்துடலாம். சைமன் குழு என்ன செய்கிறாங்கன்னா 1930 பிப்ரவரி 3ஆம் தேதி பம்பாய் நகருக்கு வராங்க. இதுக்காக இந்தியா முழுக்க என்ன செய்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. என்ன ஆர்ப்பாட்டம், சைமன் கோ பேக், அதாவது சைமனே திரும்பி போ. இது சென்னையிலேயே நடந்திருக்கும். எப்படின்னா கருப்பு கொடி ஏற்றிருப்பாங்க, ஊர்வலம் பண்ணியிருப்பாங்க, கண்டன ஊர்வ கூட்டம் கடற்கரையில் நடத்தியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து சைமன் குழுவுக்கு அரசாங்கம் அரசாங்க வரவேற்பில் டாக்டர் பி சுப்புராயன், ரங்கநாத முதலியார், இவங்க ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் என்ன செஞ்சிடறாங்கன்னா இவங்க வராங்கன்ட்டு அவங்களோட பதவியிலேருந்தே விலகிடுறாங்க. யாரெல்லாம் பதவியிலேருந்தே விலகியிருக்காங்க? பி சுப்பராயன், ரங்கநாத முதலியார், ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் வந்து சைமன் குழுவுக்கு எதிராக தன்னுடைய போராட்டத்திலிருந்தே விலகிடுறாங்க. அடுத்து பூரண சுதந்திரம். பூரண சுதந்திரம்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது 1930 லாகூர் செஷனில் நடக்கிறது தான். அதில் நம்ம நேரு தான் சொல்லியிருப்பார், நமக்கு பூரண சுதந்திரம் வேணும், அதாவது ஸ்வராஜ் வேணும்னு சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் 1927ஆம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் முதன் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா பூரணம் சுதந்திரம் வேணும்ன்ற குறிக்கோள் அறிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு தான் ஜனவரி 26 தேசமெங்கும் பூரண சுதந்திர நாள் கொண்டாடப்பட்டது. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ரவுலட் சத்தியாகிரகமும் தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கு, பூரண சுதந்திரமும் தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய பங்களிப்பை தமிழகத்தில் என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஊர்லேயும் அதனால என்ன பூரண சுதந்திர நாளாக கொண்டாடணும்னு ராஜாஜி பத்திரிகையில் வேண்டுகோள் விடுறாங்க. இதன் அடிப்படையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. திருவல்லிக்கேணியில் பொதுக்கூட்டம் நடக்குது. இதில் 60,000 மேற்பட்டோர் சுதந்திர சபதம் எடுக்கிறாங்க. பூரண சுதந்திரம் சபதம். யோசிச்சு பாருங்க, 60,000ன்றது அந்த காலத்தில் எவ்வளோ பெரிய எண்ணிக்கை. அவ்வளோ மக்கள் அன்னைக்கு 1900 ஜனவரி 30 ஜனவரி 26ஆம் தேதி நம்ம திருவல்லிக்கேணியில் பூரண சுதந்திரத்திற்காக சபதம் எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் சட்ட மறுப்பு இயக்கம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.